அடுத்தாக நம்ம பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, காலபுருஷனுக்கு 8வது வீடு. அதே போல வந்து அதிக பாதிக்கப்படும் ராசி அப்படின்னா விருச்சிக ராசி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அங்கதான் வந்து கேது உச்சம். இவர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சியானது என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும்? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்திலேயே அதே இடத்துல சனி சேர்ந்திருக்கும். மற்ற கிரகங்கள் உதாரணத்துக்கு சனி செவ்வாய் சேர்ந்திருக்கலாம், சனி ராகு சேர்ந்திருக்கலாம். இந்த 4 மாத காலங்கள் விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் என்ன மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும்?
இப்போ விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துட்டாவே நம்ம வந்து செவ்வாய் பகவானை தான் சொல்கிறோம். அந்த வீட்டுக்கு அதிபதியே செவ்வாய் பகவான் தான். சந்திரன் வந்து நீச்சமாற வீடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது உச்சமாற வீடாக இருக்குது. அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடம் தான் வந்து உங்களுக்கு இப்போ விருச்சிகத்துக்கு 5ஆம் இடத்துல தான் ரெட்ரோல இருக்காங்க sani bhagavan.
சனி பகவான்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பிள்ளைகளால தான் 5ன்னா குழந்தைங்க தான் 5ஆம் இடம் அப்படின்னு சொல்றது. அதுவும் இல்லாமல் அது குரு வீடாக வேற இருக்கு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பிள்ளைங்க சொல்ற பேச்சு கேட்க மாட்டாங்க, உங்க சேட்டை அதிகமாக இருக்கும். இந்த 5 மாதம் இவங்களை வச்சு மேய்க்கிறதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும்னு இருக்கு, ரொம்ப படுத்துறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் படிக்கவே மாட்றாங்க, மந்தத்தனமாக இருக்காங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கு தான் இது ரொம்ப அதிகமாக படுத்தும். அதே மாதிரி பூர்வீகத்தில் இடம் இருக்குது, நிலம் இருக்குது, சனின்னா பூர்வீகம் நம்ம சொல்கிறோம்.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி இடம் இருக்குது, அந்த வாய்க்கா வரப்பு சண்டை, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு அது போய்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு அப்படின்னு சொல்றதே நமக்கு தெரியலை அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு, பிறந்த கால சனி வக்கரமா இருக்கிறவங்களுக்கு இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். அப்படி vakram இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா இவங்க வந்து அவங்கள ஏமாத்தி வாங்கியிருக்கலாம்.
ம்
யாருக்கு தீர்வு கிடைக்காது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அவங்க கிட்ட இருந்து இவங்க வாங்கியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு தீர்வு கிடைக்காது. அப்ப இவங்க கோர்ட்டு கேஸுன்னு போயிருந்தாங்க அப்படின்னா விருச்சிக லக்னக்காரவங்க அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி வரும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் இழப்புகள் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2ஆம் இடம் தான் உங்களுக்கு குரு, அதே 5ஆம் இடமும் குருவா வர்றாரு. அப்ப குடும்பத்துல வந்து இழப்புகள் அப்படின்னு சொல்றது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு அது 9ஆம் இடமா இருக்கு. 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது குரு வீடா வருது.
ம் தனுசு
அப்ப அந்த மாதிரி வரும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்றாங்க. பாக்கியம் குழந்தைங்க வந்து கொடுத்து வச்சிருக்காங்க, இவங்க கிட்ட வந்து வாங்கிக்கிறாங்க.
வாங்கிக்கிறதுக்கு.
ஆனா அது வீண் விரயம் ஆகுது, இவங்களுக்கு வந்து அது யூஸ் ஆகல அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்ப இவங்க வந்து இந்த மாதிரி அதிகப்படியான செலவுகள் பண்றதை தவிர்க்கணும். ஃபர்ஸ்ட் நியாயமா நடந்துக்கிறாங்க. ஏன்னா இதுவுமே பாத்தீங்கன்னா பலகால் ராசி, இதுல வந்து viruchigam தான் வந்து இருக்கு இதுல. அப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி, இப்ப நீங்க கேட்டீங்க காம்பினேஷன், இப்ப சனியோட வேற கிரகம் சேர்ந்திருந்தா, இப்ப சனி ராகு இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருந்தாங்க.
ஆமா.
இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா 4ஆம் இடம் அப்படின்னு சொல்றது வண்டி வாகனம் இதை வந்து குறிக்கிறது. அப்ப அது என்ன மாதிரி வண்டி வாகனம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ட்ரக்கு, பெரிய பெரிய வண்டிகள், ஒரு வந்து 8 சக்கரம் இருக்கிறது, 16 சக்கரம் இருக்குது.
ம்
இந்த மாதிரி இந்த வந்து பெரிய பெருசா போன லாஜிஸ்டிக்ஸ் இந்த மாதிரி நடத்துகிற மாதிரியான வண்டிகள், அந்த மாதிரி வண்டிகளே உங்களுக்கு நல்ல லாபம் வரும். 5ஆம் இடம் சொல்றீங்க இல்லையா? ஏன்னா ராகுவும் ரெட்ரோ கிரகம், இவருமே ஒரு ரெட்ரோ. அப்ப ரெண்டும் பக்கத்து பக்கத்துலயே இருக்கு. இந்த வீட்டுல வந்து ராகு இருக்காரு கும்பத்துல, அதுல பாத்தீங்கன்னா sani bhagavan இருக்காரு. அப்ப இவங்க ரெண்டு பேருமே வந்து எப்பயுமே பக்கத்துல இருக்கிறது வந்து நம்ம நாடி விதிப்படி ஜாயிண்டா தான் நம்ம சொல்றோம்.
ஆமா, உடனே கண்டிப்பாக.
அந்த மாதிரி சொல்லும்போது இவங்களுக்கு அந்த மாதிரி வண்டி வச்சுட்டு லாஜிஸ்டிக் நடத்துறவங்களுக்கு நல்ல லாபத்தை இப்ப கொடுக்கும்.
இப்போ இதே இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கான வாழ்வியல் parikaaram இந்த 4 மாதங்கள் வந்து அவங்க சுலபமா எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லாமல், ஏன்னா சில இழப்புகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
அதை அவங்க வந்து தவிர்க்க முடியாது. ஆனா வந்து அதுலேருந்து ஒரு பாதிப்புகளுடைய அளவு கம்மியாகிறதுக்கான ஒரு சூழ்நிலைகளுக்கு நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தானங்கள் கொடுங்க. அந்த மாதிரினா என்ன?
இந்த மாதிரி தானங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த viruchigam அப்படின்றதுக்கு நம்ம ஆப்போசிட்ல பார்க்கும்போது விவசாயம் அப்படின்றத தான் நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. அது வந்து உங்களுக்கு வந்து காளை மாடு அந்த மாதிரி தான் அந்த வீட்டுக்கு வந்து வருது.
ஆமா
அப்போ வந்து விவசாயம் பண்ற விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏற்கலப்பை, ஏன்னா சனின்னா உழுகிறது, அந்த கலப்பை இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சனி பகவானோட காரகத்துவம் தான்.
ஆமா,
ஒரு பீஸ் ஒரு மண்வெட்டியாச்சும், உனக்கு ரொம்ப காசு எனக்கு கலப்பெல்லாம் வாங்க முடியாது, ஒரு மண்வெட்டியாச்சும் வாங்கி கொடுங்க. இரும்பு அது எப்படியுமே நீங்க அந்த இரும்பை தானம் பண்ணும்போது அவர் சந்தோஷப்படுவார்.
இரும்பு பொருள் கண்டிப்பாக.
அவங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் வந்து கண்டிப்பா நடக்கும்.
இவர்களுக்கான கோவில் வழிபாடு, இந்த நேரம் கிடைக்கும் போது இந்த ஆலயத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னா என்ன?
இவங்களை பொறுத்த வரைக்கும் சிவாலயங்கள் தான். ஏன்னா அது காலை தான் அந்த முக்கியத்துவம் கொடுக்குறோம் அந்த வீட்டுக்கு. அப்படி பார்க்கும்போது காலை வழிபாடு, காலை வழிபாடு எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரதோஷ நேரம்.
ம்
பிரதோஷ நேரத்துல நந்தி பகவானுக்கு எல்லாருமே வந்து வில்வ மாலை தான் போடுவாங்க. நான் என்ன போட சொல்வேன்னா அரளிப்பூ மாலை போட சொல்வேன்.
ம்.
அரளிப்பூ மாலை போட்டு 27 நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்க கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா sani bhagavan ரொம்ப சந்தோஷமாயிட்டு உங்களுக்கு வேண்டியது பண்ணுவார்.
இதை தாண்டி விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் வேற ஏதாவது அவங்களுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி இன்னும் கொஞ்சம் கவனம் அதிகமா கூடுதலா இருக்கணும் அப்படின்னா?
விருச்சிக லக்னம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 5ஆம் இடமா வருது அவங்களுக்கு. அதனால இவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதிகமான குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயில் கட்டிட்டு இருக்கோங்க, முடியாம நிக்குது, ஏன்னா அப்படியே இருக்கு, ரொம்ப வருஷமா இருக்கு அப்படின்னா இப்போ அந்த கோயில் கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய காலகட்டமா இருக்கும் கண்டிப்பா.
ம்.
ஏன்னா 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம். அது எதெல்லாம் இந்த ரெட்ரோல வந்து நின்று இருக்கு அப்படின்னா குலதெய்வமும் நம்ம அதை தான் சொல்றோம்.
ஆமா.
அப்ப குலதெய்வம் கோயில் இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க ஊரே சேர்ந்து குலதெய்வம் கட்டி இருக்கோம், ஆனா எங்களை கும்பாபிஷேகமே நடக்கல. இப்போ இந்த ரெட்ரோல இருக்கிறவர் தலைமை எடுத்து பண்ணி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா இப்ப அது கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதுக்குண்டான நிதி உதவி அதிகமா கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்ப அதை நீங்க ஈஸியா முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.